ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் எண்பது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராமுக்கு தொண்ணூத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரம் அறுநூற்றி நாற்பது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் எண்ணூறுரூவா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் எட்டாயிரம் ரூபா வந்து கம்மியாயிருக்குது. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, எண்பத்தேழு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எழுவ எழுநூற்றி எழு எழுநூற்றி இருபத்தி எட்டு, அறநூற்றி தொண்ணூத்தாறு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, எண்ணூற்றி எழுபது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூறு. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நூறு, எட்டாயிரத்தி எழுநூறுவா வந்து கம்மியாக இருக்குது. இருபத்தி நாலு கேரட்டோட. அடுத்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத
பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ஐம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பதாயிரத்தி இரநூறு, நானூறுரூவா கம்மியாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ஐநூறுரூவா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம், ஐயாயிரரூவா வந்து கம்மியாக இருக்குது.
வெள்ளியோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறுரூவா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி இருபது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம். ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அப்போ இந்த சேனல் புதுசாக வந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.